போயிட போறாரு. லைவ் லைவ் போக போறாரா? கூடா நட்பு கூடா நட்பு பெரிய ஆபத்து அப்படின்னு என் பேராண்டி ஒரு கருத்து சொல்லியிருப்பார். பத்திரமா பழகிக்கணும். ஆயா நைட்டு என்ன சாப்பிட்டீங்க ஆயா? நான் நைட்டில் வந்து ஒரு ரெண்டு தோசையும் தக்காளி சட்னியும் சாம்பாரும் சாப்பிட்டு ஒரு அஞ்சு மாத்திரை போட்டேன். அஞ்சு மாத்திரை வந்து அது சும்மா சொல்லக்கூடாது, அது பேர்கால வார்டில் கொடுத்த மாத்திரை நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிள்ளை கூட பெற்றெடுத்துடலாம் போல, இப்படிலாம் ஒரு நோய் வாயில அவதிப்படக்கூடாது. அம்மா எங்கே போயிருந்தீர்கள் இவ்வளவு நேரம்? ஆ ஸ்டீபன் அது என் மாப்பிள்ளை. அம்மா பாப்பா அழுகுறாங்க, அவங்கள தொட்டிலாட்டி வாங்க வாங்க. தெரிய மாட்டேதே, இதெல்லாம் முடிச்சுக்கிறேன் சரிங்களா? வாங்க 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 வாங்க. குயிட் மாமா ஏன் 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 ஒரு மூஞ்சியும் தெரில, ஒன்றும் தெரில. எங்க சொல்லலையா? துபாய்க்கு போனேன்னு சொன்னேல. நெட் ப்ராப்ளம், நெட்டெல்லாம் இருக்கு சாமி இங்க இடத்துல. ஆமா துபாய்க்கு எனக்கு கொஞ்சம் இடத்த இடத்த மாத்தி பார்ப்போம், சுத்துதா சுத்தலையாண்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி பார்ப்போம். இடத்த தள்ளி தள்ளி பார்ப்போம். ஆமாயா, நான் இந்த பிள்ளை பிளைட் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். அழுதா கட்டுப்பிடிச்சு. யார? அப்படியா? சரி சரி, உங்கள் ஒய்ஃபவா? சரி சரி, பத்திரமா. என்ன வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுருக்க பொண்டாட்டியை போய்? பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பலாமா இந்த காலத்தில்? வேலைக்கெல்லாம் அனுப்பாதீங்களா பொண்டாட்டி பிள்ளைகளை, வேலைக்கெல்லாம் போக வேணாம், பேசாமல் வீட்டிலே வைங்க. எனக்கு கேன்சர் கட்டி கூட எனக்கு ஒன்றும் பண்ணலை. இந்த சுகர் இருக்கே, சுகர் விளங்காத சுகர். ஐயா கதவை திறந்து வைத்து லைவ் போடு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? யாருக்குன்னு நினைக்கிறேன். இடத்த செட் பண்ணிக்கிற வேண்டியது இந்த இடத்துல சுத்தாதுன்னு நினைக்கிறேன். ஹாய் ஜனனி வந்த உடனே சொன்னாய் ஹாய் கண்டுக்கல. ஆ ஓகே மாப்பிள்ள, உங்களுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. சரி சரி, ஆ ஆ ஓகே பாய் ரியோ. ரியோவா? ரியோ எங்கே பாருங்க ரியோ. ஹாய் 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 வாங்க. ஆயா பாப்பாவுக்கு மீன் கொடுக்க ஆரம்பிக்கலாமா ஆயா? சுத்துது. சரி, முடிச்சுக்கணும், வேற வழி. சுத்துது. கண்மணி நீங்கள் யாரு எனக்கு தெரியல. இதான் ஒரு மணி நேரம் நாற்பத்தி மூணு, ஒரு அஞ்சு நிமிஷம். தண்ணியை குடி குடின்னு இருக்காங்க டாக்டர். அப்படி அப்படி சொல்ற ராஜ் சூப்பர். அதை சாப்பிடாத, இது ஆயா உனக்கு ரொம்ப அதே சுத்துது, என்ன பண்ணன்னு தெரியல. சரி சாமி, நான் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் பாய் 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 பாய். ஆ நல்லா இருக்கேன். தமிழ் மியூசிக் லைவ் ஓடுதா? ஆமாம் சாமி. லட்டு லட்டு ஆயா தண்ணீர் நிறையா குடிக்காத, தண்ணி அதிகமாக குடித்தா குசு வரும். ஐயோ தண்ணி தான் குடிக்கணும் நிறையா சொல்லியிருக்காங்க. நீர் சத்து இல்லைன்னு சோரியா. ம்.